ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், தாயை அதிகம் நேசிப்பது யார்? என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கைக்கொள்ளுகிறவனே என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறான். யோவான் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். ஒரு அம்மாவுக்கு ஹெர்பி, ரீட்டா, ஜெனட் என்று மூன்று பிள்ளைகள் இருந்தார்கள். ஒரு நாள் அந்த மூன்று பிள்ளைகளும் தங்கள் அம்மாவின் அறைக்குள் குதித்து அம்மா என்று கத்தினார்கள். அம்மா, உங்களுக்கு காலை உணவை கொண்டு வந்திருக்கிறேன் என்று ஹெர்பி கூறினாள். தன் படுக்கையின் மீது காணப்பட்ட பொரித்த முட்டை, ஆரஞ்சு ஜூஸ், டோனட்ஸ் ஆகியவற்றை பார்த்து அம்மா பரவசம் அடைந்தாள். ஆரஞ்சு ஜூஸ் இப்பொழுதுதான் தயாரிக்கப்பட்டது அம்மா என்று ரீட்டா கூறினாள். ஜெனட் தன்னுடைய தாயின் கையில் வாழ்த்து அட்டை ஒன்றை கொடுத்தாள். அந்த வாழ்த்து அட்டையிலே, உலகத்திலேயே எனக்கு மிக பெரிய பொக்கிஷம் என் அம்மாதான் என்று எழுதப்பட்டிருந்தது. அந்த அம்மா தன் பிள்ளைகளை நோக்கி, நான் சிறிது நேரம் தூங்க வேண்டும், இரவு முழுவதும் சரியாக தூங்கவில்லை, இன்னும் சில வேலைகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்று கூறினார்கள். ஹெர்பியிடம், ஹெர்பி, நீ விளையாடப் போகும் முன் கார் நிற்கும் இடத்தை சுத்தம் செய்துவிடு என்று கூறினாள். ரீட்டாவை பார்த்து, ரீட்டா, நீ தோட்டத்தை சரி செய்ய வேண்டும் என்றாள். பின்னர் ஜெனட்டிடம், ஜெனட், நீ துணிகளை துவைக்க வேண்டும் என்றாள். பின்னர் அந்த அம்மா தனது காலை உணவை சாப்பிட ஆரம்பித்தார்கள். ஹெர்பி கார் நிறுத்தும் இடத்தை சுத்தம் செய்ய போகும்போதே ஹெர்பியின் நண்பர்கள் அவளை விளையாட அழைத்து சென்று விட்டனர். ரீட்டா இரு பாத்திரங்களை சுத்தம் செய்துவிட்டு தண்ணீர் குடிக்க வீட்டிற்குள் சென்றாள். அவ்வாறு சென்றவள் தன் வேலையை மறந்து புஸ்தகம் ஒன்றை வாசிக்க ஆரம்பித்தாள். ஜெனட் மாத்திரம் துணிகளை துவைத்துவிட்டு காலை உணவை தயாரித்து சமையலறையில் பாத்திரங்களையும் மற்றவற்றையும் ஒழுங்குபடுத்தினாள். அங்கங்கே இருக்க வேண்டிய பொருட்களை அவற்றிற்குரிய இடத்தில் நேர்த்தியாக வைத்தாள். அம்மா தன்னிடம் சொன்ன எல்லா வேலைகளையும் அருமையாக செய்தாள். மூன்று பிள்ளைகளும் தங்கள் தாயை நேசிப்பதாக கூறினார்கள். ஆனால் உண்மையிலேயே தன்னுடைய தாயை அதிகம் நேசித்தது யார்? தேவனுடைய பிள்ளைகள் என்று தங்களை அழைத்து கொள்ளும் அநேகர் தங்கள் உதடுகளால் தேவனை கனம் பண்ணுகிறார்கள். ஆனால் அவர்கள் இருதயமோ தேவனுக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. தேவனை நேசிக்கிறோம் என்பதை நாம் எவ்வாறு காட்டுகிறோம்? சொல்லிலா அல்லது செயலிலா? சிந்திப்போம், செயல்படுவோம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.